உங்களுடைய மலத்தை நீங்க தினமும் கவனிச்சிருக்கீங்களா? என்னடா இப்படி பேசுறானே அப்படின்னு நினைக்கிறீங்களா? இது அசிங்கப்பட வேண்டிய விஷயம் இல்லைங்க, கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். தினமும் நம்மளுடைய மலம் எந்த தன்மையில போகுது, அதாவது எந்த கன்சிஸ்டன்சில போகுது, அதுல ஏதாவது நிற மாற்றங்கள் இருக்கா அப்படின்றத நிச்சயமா தினமும் நம்ம கவனிக்கணும். ஆனா நிறைய பேர் இப்ப வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்றதுனால நம்ம மலம் எப்படி போகுது அப்படின்றதே யாரும் கவனிக்கிறது இல்லை. நாம் மலத்தினுடைய தன்மையை வைத்து அதில் ஏற்படக்கூடிய நிற மாற்றங்களை வைத்து நம்மளுடைய நோயை நம்மளாலேயே கணிக்க முடியும். நம்ம சாப்பிடக்கூடிய உணவு கரெக்டா செரிமானம் அடையுது அப்படின்றத எடுத்து காட்டக்கூடிய நல்ல கண்ணாடி தான் மலம். இதை வந்து ஒரு அசிங்கமா நினைச்சு பார்க்காம கண்டிப்பா உங்களுடைய மலத்தை தினமும் பாருங்க. கொஞ்சம் அந்த மலத்துல சிவப்பு நிறம் சேர்ந்து வருது அப்படின்னா இப்போ பைல்ஸ் பிரச்சனை இருக்கலாம், அதாவது ஹெமராய்ட்ஸ்னு சொல்லுவாங்க, அல்லது லோவர் கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் ட்ராக்ல ஏதாவது சிக்கல் இருக்கலாம். கருப்பு நிறமா வருதுன்னா கோலான் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கலாம். வெண்மை நிறமா வருதுன்னா அது அப்ஸ்ட்ரக்டிவ் ஜாண்டிஸா இருக்கலாம். இலகலான மலம் கொஞ்சம் மஞ்சள் நிறத்தோடு வருவதுதான் இயற்கையான தன்மை. அப்படி வருதான்னு பாத்துக்கோங்க. ஏதாவது சேஞ்சஸ் இருக்குன்னா கண்டிப்பா நோட் பண்ணுங்க. திரும்பவும் சொல்றேன், தினமும் உங்க மலத்தை பாருங்க.